ராஜ்யசபாவில் எதிர்க்கட்சி எம்பிக்கள் சபாநாயகராக இருக்கும் துணை ஜனாதிபதி ஜெக்தீப் தன்கர் பாரபட்சமாக செயல்படுகிறார் என குற்றம் சாட்டி அவருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்துள்ளனர். இந்திய அரசியல் வரலாற்றில் சபாநாயகருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வருவது இதுவே முதல் முறை. இந்த நிலையில் துணை ஜனாதிபதி நாட்டிற்காக தன் உயிரையும் தியாகம் செய்வேன் என்று முழங்கி இருக்கிறார். சமீபத்திய இந்நிகழ்வுகள் ஜனநாயகத்தின் அடிநாதத்தை அசைத்து பார்த்திருப்பதாக பல ஊடகவியலாளர்கள் எதிர்க்கட்சிகளுக்கு வழக்கம் போல் காவடி தூக்கத் தொடங்கிவிட்டனர். ராஜ்யசபாவில் இத்தீர்மானம் வெற்றி பெற வாய்ப்பில்லை. மீறி வெற்றி பெற்றாலும் லோக்சபா உறுப்பினர்களும் ஒப்புதல் அளிக்கும் பட்சத்தில்தான் சபாநாயகரை அகற்ற இயலும். ஆகவே இத்தீர்மானம் தோற்று போகும் என்பது சிறு குழந்தைக்கு கூட தெரியும். கடந்த ஜூன் மாதம் தேர்தல் முடிவுகள் வந்த நாள் முதல் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் தங்களுக்கு பெரும்பான்மை உள்ளது போன்ற ஒரு கற்பனையில் செயல்பட்டு வருகின்றனர். எதிர்க்கட்சிகளின் ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளே ஜனநாயகத்துக்கு வலு சேர்க்கும். மாறாக எதிர்க்கட்சிகளின் செயல்பாடுகள் அவை நடவடிக்கைகளை முடக்கும்படியாக அமைந்துள்ளது. பாகுபாட்டுடன் செயல்படுகிறார் என்னும் குற்றச்சாட்டில் வலு உள்ளதா இல்லையா? ஜெகதீப் தன்கர் அவர்களின் செயல்பாடுகள் தேச நலன் சார்ந்திருந்துள்ளதா? சில உண்மை நிகழ்வுகள் சொல்வது என்ன? ராஜ்யசபாவில் பணம் மீட்பு விவகாரம். ராஜ்யசபையில் காங்கிரஸ் எம்பி அபிஷேக் மனு சிங்வியின் இருக்கைக்கு அடியில் பணக்கட்டுகள் மீட்கப்பட்ட சம்பவத்திற்கு உடனடியாக விசாரணையை அறிவித்தார் சபாநாயகர். மாறாக அபிஷேக் மனு சிங்வி மீது நேரடியாக குற்றச்சாட்டுகளை வைத்து அபிஷேக் மீது நடவடிக்கை எடுத்தாலும் கூட நாடாளுமன்ற நடவடிக்கை என்பதால் நீதிமன்றத்தில் கூட யாரும் கேள்வி கேட்க முடியாது. இருந்தாலும் பாரபட்சமற்ற முறையில் விசாரணைக்கு உத்தரவிட்டார் சபாநாயகர். பொருளாதாரம் சார்ந்த தேசியவாதம். கடந்த சில மாதங்களுக்கு முன் நடந்த ஒரு விழாவில் தங்கர் அவர்கள் பொருளாதாரம் சார்ந்த தேசியவாதத்தை அனைவரும் பின்பற்ற வேண்டும் என்று பேசினார். ஆளும் பாஜக பல நேரங்களில் கலாச்சாரம் சார்ந்த தேசியவாதத்தையே முன்னிறுத்தி பேசும் போதும் அதற்கு செவி சாய்க்காமல் நாட்டின் தற்கால தேவையை பேசியிருப்பது அவரது நாட்டுப்பற்றை வெளிப்படுத்தியது. விவசாயிகள் போராட்டம். ஜெக்தீப் தன்கர் சமீபத்தில் மத்திய அரசு மற்றும் விவசாயிகளிடையே உடனடி உரையாடலை தொடங்க வேண்டிய அவசியத்தை வலியுறுத்தினார். விவசாயிகளுக்கு வழங்கப்பட்ட வாக்குறுதிகள், குறிப்பாக குறைந்தபட்ச ஆதரவு விலையுடன் தொடர்புடைய வாக்குறுதிகள் இன்னும் மத்திய அரசால் நிறைவேற்றப்படவில்லை என்பதை தீர்க்கமாக சொன்னார். மத்திய வேளாண் அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹானிடமிருந்து விவசாயிகளுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள் ஏன் இன்னும் நிறைவேறவில்லை என்பதை ஆணித்தரமாக கேட்டார். நாடு வளர்ச்சி பாதையில் பயணித்தாலும் விவசாயிகள் துன்பத்தில் இருக்கின்றனர் என்று அவர் குறிப்பிட்டார். விவசாயிகளின் பிரச்சனைகளை இதுவரை தீர்க்கப்படாமல் விட்டுவிடுவது நாட்டின் முன்னேற்றத்துடன் பொருந்தாது என்று மோடி அரசை எச்சரித்தார். விவசாயிகளின் MSP உள்ளிட்ட வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதை உறுதியாக வலியுறுத்தினார். தங்கரின் இந்த செயல்பாடுகள் அவர் பாரபட்சமாக நடிக்கிறாரா, அவருக்கு தேசப்பற்று உள்ளதா இல்லையா என்பதை நிரூபிக்கும் வகையில் அமைந்துள்ளது. எதிர்க்கட்சிகள் எண்ணிக்கையின் வலிமை கொண்டு ஆளும் கட்சிக்கு ஆக்கப்பூர்வமான திருத்தங்களை கொடுக்க மறந்து வீண் விவாதங்களால் அவை நடவடிக்கைகளை முடக்கி திசை மாறி சென்று கொண்டுள்ளன. தீர்மானம் எண்ணிக்கையின் காரணமாக நீர்த்து போனாலும் நம்பிக்கையில்லா தீர்மானத்துக்கு துணை ஜனாதிபதியை உட்படுத்தும் அளவுக்கு அவரது செயல்பாடுகள் இருக்கின்றனவா என்பதை மக்கள் மன்றத்தில் வைக்கிறோம். ஜெகதீப் தன்கர் மீது சேற்றை வாரி இறைப்பது எதிர்கட்சிகளின் வளர்ச்சியை தான் பாதிக்கும். ஆக்கப்பூர்வமாக செயல்பட மறுத்து தவறுகளை திருத்திக் கொள்ளவில்லை என்றால் எதிர்கட்சிகளால் என்றுமே ஆட்சிக்கு வர இயலாது என்பது திண்ணம்.